ஹலோ. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போதெல்லாம் அமைச்சராக பதவி வகிக்கும் அமைச்சர்களில் இவரும் ஒருவர். இங்கு இவருடைய சிறப்புகளில் முதன்மையானது என்றால் முத்தமிழ் அறிஞர் ஐயா கலைஞர் அவர்களின் நம்பிக்கைக்குரிய அமைச்சர் என்பது இவருடைய சிறப்புகளில் முதன்மையான சிறப்பு. இத்தகைய சிறப்புக்குரிய இவர் நீரின்றி அமையாது என்ற வள்ளுவரின் கருத்தை நிறைவேற்றும் வண்ணமாய் திருச்சி மாநகர மக்களின் வாழ்வு நீரோடு செவ்வனே அமைய அனுதினமும் அடித்தளமாய் உள்ளார் என்றால் அதுவும் மிகையாகாது. ஆம், இது போன்ற பல்வேறு பெருமைகளை தனக்கு சொந்தமாக வைத்து உள்ளவர்தான்.
மரியாதை செலுத்த அவையோர் அனைவரையும் பணிவுடன் அழைக்கின்றோம்.
சீராரும் அகரமென திகழ்பரவ கண்டமிதில் எத்திரமும் அது சிறந்த திராவிடர் திருநாளும் தக்கு சிறு இடையுறலும் தனித்தனரும் திலகமுமே பத்திரக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழழகே தமிழழகே உன் சீரிழமை சிரம் உயர்ந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
சூரியனின் வரவு பூமி. ஐயா அவர்கள் கே என் நேரு ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறார். சிறப்பு நிகழ்வாக விழாவிற்கு வருகை தந்திருக்கும் ஆன்றோர் சான்றோருக்கு பொன்னாடை அணிவித்து அமிர்தம் பதிப்பகத்தின் சார்பாக மாண்புமிகு அமைச்சர் திரு கே என் நேரு ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
மாமன்னர், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்குத்துறை அமைச்சர், கழக முதன்மை செயலாளர் மாண்புமிகு கே என் நேரு ஐயா அவர்களை வரவேற்கிறோம். மற்றும் கழக முன்னோடிகளையும்.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு நல்ல நிகழ்ச்சி, அது ஒரு நல்ல கழக தோழர் தொகுத்திருக்கிற இந்த நூலை வெளியிடுகிற வாய்ப்பை எனக்கு தந்திருக்கிறார்கள். நூலை பெற்றுக்கொண்ட டைரக்டர் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை ஏற்றிருக்கின்ற மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர் வழக்கறிஞர் வழக்கறிஞர் அவர்களுக்கும், திருச்சி மாநகரத்துடைய வணக்கத்துக்குரிய மேயர் சகோதரர் அன்பழகன் அவர்களுக்கும், வரவேற்பு இருக்கின்ற செந்தலை நெப்போலியன் அவர்களுக்கும், நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற இளைஞரணி செயலாளர் மற்றும் கழக தோழர்கள், வந்திருக்கிற நூலாசிரியருக்கு விருப்பமானவர்கள், அவர்களோடு வந்திருக்கிற அனைவருக்கும் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொருவரும் கலைஞரை பற்றி எழுத எழுதிய கவிதைகளை தொகுப்பாக தொகுத்து அதை ஒரு புத்தக நூல் வடிவமாக்கி அதை வெளியிடுகிற அந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நான் கலைஞர் அவர்களை பற்றி தனிப்பட்ட முறையில் பேச வேண்டும் என்று சொன்னால் மணிக்கணக்காக என்னால் அவரோடு இருந்த நாட்கள், அவரோடு பழகிய, அவர் எங்களுக்கு கற்றுத்தந்த பணிகள் என அனைத்தையுமே என்னால் எடுத்துரைக்க முடியும். நம்முடைய ராம்ஜான் அவர்களை பற்றி நான் சொல்லியாக வேண்டும். ஒரு இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பு அவர் எங்களுக்கு பழக்கம். இந்த சமுதாயத்திலிருந்து இவ்வளவு தூரம் படித்து பல்கலைக்கழகத்திலே பணியாற்றுகிற வரை உயர்ந்த அளவிற்கு வந்தவர்தான். அவரும் அவர் இருக்கிறமே யாருக்கும் தெரியாது. அவருக்கு அவர் பாட்டுக்கு வருவார், அவர் பாட்டுக்கு போவார். ஆனால் என்னெல்லாம் கலைஞர் இந்த சமுதாயத்தில் செய்திருக்கிறார் என்பதை அவரும் நன்றாக என்பார். இவருக்கு ஒரு உற்ற துணையாக வி பி துரைசாமி அவர்கள் இருந்தார்கள். வி பி துரைசாமி அவர்களோடு ரொம்ப நெருங்கிய தொடர்பு உள்ளவர். அவர் துணை சபாநாயகராக இருந்தார். மீண்டும் துணை சபாநாயகராக ஆக்கப்பட்டார். மீண்டும் அதிமுக எம்பியாக இருந்து அந்த கட்சி கலைஞர் தான் வேண்டும் என்று உடனடியாக வந்து மறுபடியும் அவரை MP ஆக்கியவர், கலைஞர் அவர்கள் எம்பி ஆக்கியவர். சில சூழ்நிலையின் காரணமாக அவரால் தொடர்ந்து இந்த இயக்கத்திலே பணியாற்ற முடியவில்லை. அவர் மீது எந்த குறையும் நாங்கள் சொல்லவில்லை. ஆனால் அவர் மீது தொடர்ந்து எந்தவித இந்த பணியாற்றுவதற்குரிய வாய்ப்பு அவருக்கு இல்லாமல் போய்விட்டது. அவர் இன்றைக்கு வெளியிலே சென்றாலும் கூட கழகத்தை பற்றியோ கலைஞரை பற்றியோ தளபதியை பற்றியோ எந்த விதமான விமர்சனங்கள் ஆளாமல் விமர்சிக்காமல் தொடர்ந்து ஒரு இயக்கத்தில் இருந்திருக்கிறார். அவரோடு இருப்பவர் தான் ராமஜெயம். பாரத பல்கலைக்கழகத்திலே இன்றைக்கு பேராசிரியர் பணியாற்றி கொண்டிருக்கிறார். கலைஞர் அவர்கள் இன்றைக்கு இந்த தளபதி அவர்கள் அவர் அவர் இருக்கிற காரணத்தால் இதை சொல்ல விரும்புகிறேன். இந்த சமுதாயத்திற்கு இப்போது இந்த சமுதாயத்தை நம்பிதான் நிறைய பணிகளை நம்முடைய கலைஞர் தளபதி அவர்கள் ஒப்படைத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எல்லா சலுகைகளும் அவர்கள் கேட்டதெல்லாம் இந்த அரசாங்கம் சார்பாக செய்ய சொல்லி உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஒரு செய்திக்காக உங்களிடம் சொல்கிறேன், நூலுக்கும் நான் சொல்வதற்கு எந்த சம்பந்தம் இல்லை. ஆனால் கலைஞர் எழுதியிருக்கிற அத்தனை பேரும் தொகுத்து தந்திருக்கிறீர்கள். எனவே கலைஞருடைய புகழ் தொடர்ந்து மக்கள் மத்தியிலே சென்று கொண்டிருப்பதற்கு இந்த நூலும் ஒரு காரணமாக காரியமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு எங்களுக்கு தெரிந்தவரை ஒரு நாற்பது ஆண்டு காலம் இந்த அரசியலில் இருக்கிறோம். பல அரசியல் தலைவர்கள் பார்க்கிறேன் பத்திரிகைகள் மூலமாக அல்லது அவர்கள் செய்கிற செயல்கள் மூலமாக பார்க்கிறேன். ஆனால் அனைவருக்கும் ஒரு பல்கலைக்கழகமாக அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு தலைவராக, அவரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தலைவராக இருப்பவர் கலைஞர் மட்டுமே. கலைஞர் மட்டுமே, கலைஞர் மட்டுமே. கலைஞர் அவர்களை மிக மிக எவ்வளவு ஏச்சு பேச்சுகளை அவர் தாங்கினார், எல்லா ஏச்சு பேச்சுகளையும் வழக்குகளையும் எப்படி தாங்கினார், எப்படி வழக்குகளை தாங்கி ஏச்சு பேச்சுகளை தாங்கி மீண்டும் மீண்டும் சுயம்பாக ஒரு அடிமட்டத்துக்கு பதிமூணு ஆண்டு காலம் எம்ஜிஆர் காலத்தில் இல்லை, அதுக்கு பிறகு பத்தாண்டு காலம் ஜெயலலிதா காலத்தில் இல்லை, மீண்டும் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் உயிர்த்தெழுகிறது என்று சொன்னால் அது கலைஞருடைய செயல்பாடுகள் தான். கலைஞருடைய தொண்டர்களை அனுசரித்து இந்த இயக்கத்தை வழிநடத்த ஒரு நாள் கூட கொள்கையிலிருந்து வேறுபடாமல் ஒரே நேர்கோட்டிலே கொண்ட கொள்கையிலே கடைசி வரை இறுதி வரை இறுதி மூச்சு வரை அந்த கொள்கையை மாற்றாமல் இருந்த காரணத்தால் தான் மற்ற தலைவர்களும் அவர்கள் நம்பினார். இவரை நம்பினார், இந்த கொள்கையிலிருந்து மாற மாட்டார் என்று சொல்லி மற்ற தமிழ் சமுதாயம் இருக்கிறதே, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இல்லாமல் தமிழ் சமுதாயம் ஒட்டுமொத்த சமுதாயம் நிறைய படித்தவர்கள் இருக்கிறார்கள், நிறைய கல்லூரியில பேராசிரியர் இருக்கிறார்கள், நிறைய சயின்டிஸ்ட் இருக்கிறார்கள், பொறியாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் திமுக வந்து அந்த கட்சி அல்ல. ஆனால் கலைஞரை பொறுத்தவரை தமிழ்நாடு தமிழின தலைவர் என்பதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் கடைசி வரை அந்த கொள்கையிலே மாறுபடாமல் இருந்து தொடர்ந்து எந்த நிலை வந்தாலும் அதில் இருந்த காரணத்தால் தான் தமிழ் மக்கள் அவர்களை ஏற்றுக்கொண்டார்கள். எனவே எண்ணற்ற நூல்கள் நம்முடைய கலைஞரை பற்றி வந்திருக்கிறது. அவருடைய சுயசரிதை ஐந்து பாகமாக வந்திருக்கிறது. அவரை பற்றி தினந்தோறும் எழுதுகிறார்கள் கவிஞர்கள், பேராசிரியர்கள் தான் எழுதுகிறார்கள். ராமஜெயம் அவர்கள் ஏற்பாடு செய்து நம்முடைய டைரக்டர் அவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கிற அந்த நூல் மேலும் அவருடைய புகழை பரப்புவதற்கு, மேலும் அவருடைய செயல்களை இளைஞர்கள் கற்றுக்கொள்வதற்கு இந்த நூல் ஒரு வாய்ப்பாக இருக்க வேண்டும், இருக்கும் என்று நம்புகிறேன். எனவே நான் ராமஜெயம் போன்ற எப்படி கலைஞர் உறுதியாக எப்படி இந்த தமிழ் சமுதாயத்தின் மீதும் கொள்கையின் மீதும் உறுதியாக இருந்தாரோ அப்படி ராமஜெயம் அவர்கள் அவரோடு இருந்தவர்கள் யார் எங்கு சென்றாலும் மாறாமல் தொடர்ந்து திமுக கலைஞர் என்ற நிலையை எடுத்து அவர் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே ஒரு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் சம்பளம் வாங்குகிறவர்கள்லாம் அப்படி இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, அப்படியே போயிடுவார்கள். ஆனால் இந்த கொண்ட கொள்கையில இந்த சமுதாயத்தை முன்னேற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்றைக்கு அவர் இன்றைக்கு பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். நாங்கள் கூட ஒரு நான் துரைசாமி அவர்களுக்கு எங்களுக்கு கட்சி விட்டு போனதுன்னு பேசுறதில்லை. அவரை நான் பார்த்தே ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு. இந்த நூல் வெளியிட்டதாவே மூணு தடவை மாற்றி மாற்றி வச்சுட்டோம். மூணு தடவை எனக்கு ரொம்ப நேரத்து சங்கடமா போச்சு, ஏன்னா ரெண்டு தடவை ரெண்டாவது தடவையும் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த இடத்துல இந்த வந்து அது இந்த அலுவலகம் கட்டுறதுக்கே இன்றைக்கு தான் ஒரு இதுக்கு ஒரு மரியாதை வந்து எனவே அவரையும் பெற்றுக்கொண்ட நூல் நம்முடைய டைரக்டர் அவர்கள் வந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ராமஜெயம் அவர்கள் தொடர்ந்து பணியாற்ற வேண்டும். அவருக்கு இன்றைக்கெல்லாம் என்ன கேட்டாலும் அவரோடு உடனிருக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதை தெரிவித்து அவருடைய என்றைக்கு நிலைத்து நிற்க வேண்டும். அவர் இது போல தொடர்ந்து பல நூல்களை எழுத வேண்டும், கையாள வேண்டும், தொகுக்க வேண்டும் என்று அன்போடு வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம். நன்றி.
நன்மைகளை உலகிற்கு பறைசாற்றுதல் உயர்வு என்றால் அதை பரப்புதல் அதனினும் உயர்வு. அத்தகைய செயலாய் முத்தமிழ் அறிஞர் ஐயா கலைஞர் அவர்களின் பெருமைகளை உலகு உலகிற்கு பரப்பும் நிகழ்வாய் கலைஞர் என்றொரு காவியம் என்ற புத்தகத்தினை பரிசு பெற்ற கவிஞர்களுக்கு வழங்குமாறு மாண்புமிகு அமைச்சர் திரு கே என் நேரு ஐயா அவர்களை பணிவுடன் அழைக்கின்றோம். கவிஞர்கள் தயவு கூர்ந்து உங்கள் பெயர்களை வாசிக்கும் போது ஐயா கரங்களிலிருந்து புத்தகத்தை பெற்றுக் கொள்ளுமாறு தாழ்மையோடு வேண்டுகிறோம். முதலாவதாக கவிஞர் ஜோ விமலா ராணி அவர்கள், கவிஞர் கவிதா விசாலம் பாபு விலாசம் பாபு அவர்கள், முனைவர் சு பாக்கியராஜி அவர்கள், கவிஞர் தேவகோட்டை அவர்கள், கவிஞர் சசிகலா பெருமாள் அவர்கள், கவிஞர் ப மகாலட்சுமி அவர்கள், கவிஞர் ஆதி அவர்கள்.
கவிஞர் மோகன் பெரியசாமி அவர்கள், கவிஞர் ருத்ரா அவர்கள், கவிஞர் அன்பு சித்திரன் அவர்கள், கவிஞர் ப யோகேஸ்வரி அவர்கள், கவிஞர் பார்வதி பாலசுப்பிரமணியம் அவர்கள், கவிஞர் ரூபி வனத்தலையன் அவர்கள், கவிஞர் பூபாலன் வைரமுத்து அவர்கள். புத்தகங்களை பெற்றுக்கொண்ட அனைத்து கவிஞர்களுக்கும் நன்றி.
வெற்றி என்றால் அது முயற்சியின் பிரதிபிம்பம், உழைப்பின் அடையாளம் எனில் அந்த வெற்றி சிறப்பிக்கப்பட வேண்டிய ஒன்றுதானே. கலைஞர் என்றொரு காவியம் என்ற தலைப்பில் கவிதை போட்டியில் வெற்றி பெற்ற கவிஞர்களுக்கு பரிசு வழங்குமாறு விருது முத்தமிழ் ஐயா கலைஞர் அவர்கள் கால் பதிக்காத துறை இல்லை என்பதால் அவரை போற்றி பெருமைப்படுத்த வாய்ப்பாய் அமைந்த இவ்விழாவில் பல துறைகளில் சாதனை படைத்த சாதனையாளர்களை ஊக்குவித்து கௌரவிக்கும் விதமாய் பல துறை கலைஞர்களுக்கு கலைஞர் விருது வழங்கல் விழா. முத்தமிழ் அறிஞர் விருது பெறும் சாதனையாளர்கள் பெயர்களை வாசிக்க வாசிக்க கவிஞர்கள் வந்து விருதுகளை பெற்றுக் கொள்ளுமாறு பணிவோடு அழைக்கின்றோம். முதலாவதாக எஸ் ஏ விஜயகுமார் அவர்கள், Doctor P R M M Santhakumar அவர்கள், திரு இளைய பாலா அவர்கள், திரு ஹீலர் எஸ் பாலமுருகன் அவர்கள், திரு லோக அவர்கள், திரு பிரம்மஸ்ரீ எம் கனகராஜ் அவர்கள்.
திரு சக்திவேல் அவர்கள், திரு ஆர் ரணுந்திரன் அவர்கள், திரு பேராசிரியர் பாவலர் மெய்யடியான் அவர்கள், முனைவர் கோ உப்பிலி சீனிவாசன் அவர்கள், திரு மா பாலசுந்தரம் அவர்கள்.
விருது பெறுகிறவர்கள் கூட்டம் கூடாமல் ஒரு ஒருவராக வந்து வாங்கிக் கொள்ளவும். மேடையின் முன்பாக கூட்டம் கூட வேண்டாம். தயவுசெய்து அமருங்கள். ஒருவர் ஒருவர்.
Kathirvel sir, Vijayalakshmi ma'am, Kathirvel sir வந்திருக்கீங்களா? Karthik Ganapathi sir, Meyyadiyar sir,
Karthik Ganapathi sir. Manibalan sir. Manibalan. Sureshkumar Mithran sir. Kavi Nilavan sir. Kavi Nilavan sir. Renuka ma'am. Nila Bharathi sir. Nila Bharathi sir. Anbu Chithiran sir. Arivazhagan sir. Arivazhagan sir. Natarajan sir. Natarajan sir. Arivazhagan sir. Senthilkumar sir. Me Senthilkumar. Mo Ravinder sir. Mo Ravinder. Tambaram Logu sir. Ramodharan sir. Ramodharan. Ramodharan. Natarajan அவர்கள். கவி நிலவான். ராமகிருஷ்ணன். வெற்றிவேல் செழியன் ஐயா. நா Mahalakshmi ma'am. Mahendran ma'am. Natarajan sir. Kavi Nilavan. Ravinder. Mo Ravinder sir.
Right sir, வாங்க சார், வாங்க சார். Ma'am ma'am one second. Sir கொஞ்சம் வருமா சார்?
Keerthi, சீக்கிரம் ஓடி. கீர்த்தி, கீர்த்தி.
Thank you. வாங்க சார். Thank you. வாங்க சார். வாங்க சார். பாப்பா எங்க பாருங்க. வந்துருங்க. வாங்க சார்.
மாவட்ட செயலாளர் அவர்கள்.
வாங்க, கொடுங்கம்மா. வாங்க, வாங்கிக்கோங்க. வாங்க வாங்க வாங்க. திரும்பிக்கோங்கம்மா, திரும்பிக்கோங்க. வாங்கம்மா, வாங்க வாங்க. சார் திரும்பிக்கோங்க. மேம் வாங்க, மேம் வாங்க, அம்மா வாங்கம்மா, வாங்க வாங்கப்பா. சார் பாருங்க. வாங்க வாங்க வாங்க. இங்க பாருங்க. Thank you sir, thank you sir. வாங்க சார், வாங்க சார், சார் வாங்க சார்.
மாண்புமிகு அமைச்சர் திரு கே என் நேரு ஐயா அவர்களுக்கு எங்களின் பணிவான நன்றி.